புத்தரின் மௌன பாடம். ஒரு நாள் புத்தர் ஒரு கிராமத்திற்குள் வந்தார். அங்கு ஒரு மனிதர் அவரை பார்த்ததும் கோபமாக கத்தியார். நீ எதற்காக யாரையும் வேலை செய்யாமல் உலாவிக் கொண்டு இருக்கிறாய்? நீ ஏமாற்றுபவன். ஒரு சோம்பேறி. இரட்டை மேற்கோள் குறி. அந்த மனிதன் மிகவும் தவறாக பேசினார். ஆனால் புத்தர் அமைதியாக நின்று கொண்டிருந்தார். அவர் எந்த பதிலும் சொல்லவில்லை. மனிதன் பல நிமிடங்கள் சிந்தித்து பின்னர் அங்கிருந்து விலகினார். பக்கத்தில் இருந்த சீடர் ஒருவன் கேட்டான். பகவான், அந்த மனிதன் உங்களை இவ்வளவு கேவலமாக திட்டியபோதும் நீங்கள் ஏன் பதில் சொல்லவில்லை? இரட்டை மேற்கோள் குறி. புத்தர் சிரித்தவாறே கூறினார். ஒருவர் உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க வந்தால், நீங்கள் அதை ஏற்கவில்லை என்றால், அந்த பரிசு யாருடையதாகும்? இரட்டை மேற்கோள் குறி. சீடர் பதில் கூறினான். அந்த பரிசு கொடுத்தவனுடையதாகத்தான் இருக்கும். புத்தர் சொல்லினார். அப்படியே, நான் அவனது கோபத்தையும் திட்டலையும் ஏற்கவில்லை. எனவே அது அவனுடையதாகத்தான் இருக்கும். இந்த கதையின் நெறி. அதைச் சொல்பவர்கள் போலவே, நம்மிடம் சொல்லப்படும் தீய வார்த்தைகள் நாம் ஏற்காவிட்டால், அவை நமக்கு பாதிப்பை ஏற்படுத்த முடியாது. அமைதி என்பது பலமோடு கூடிய அறிவும் கூட.